மனம் என்றால் என்ன? அதையும் கடந்த நிலை உள்ளதா? மனம் என்ற சொல்லை பலரும் நமக்கு தெரிந்தவாறெல்லாம் விளக்கி ஒருவகை குழப்பத்தை உண்டாக்கியிருக்கிறார்கள். Mind என்றால் மனம் என்றும் சப் கான்ஷியஸ் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இங்கே mind என்ற சொல்லும் கான்ஷியஸ் என்ற சொல்லும் மனதையே குறிக்கின்றன. உண்மையில் இவை வேறு வேறு ஆனவை. இப்பொழுது மனம் என்றால் என்ன என்று காணலாம். சமுத்திரத்தில் கண்ணுக்குத் தெரிகின்ற தண்ணீர் பரப்பின் மேல் கண்ணுக்குத் தெரியாத காற்று வீசும்பொழுது அலை எழுகிறது. அந்த அலை படகுகளை எல்லாம் ஆட்டி வைக்கும். இப்படித்தான் கண்ணுக்குத் தெரியும் உடம்பும் கண்ணுக்குத் தெரியாத ஆன்மாவும் சேரும்பொழுது எழும் அலையே மனம். இந்த மனம் என்னும் அலை நம்மை ஆட்டி வைக்கும். கடல் அலைகள் கண்ணுக்குத் தெரிகின்றன. ஒரு அலையை பிடித்துவா என்று சொன்னால் வெறும் தண்ணீரே கைகளில் நிற்கிறது. அலைகள் தெரிவதில்லை. இப்படித்தான் மனம் என்னும் அலைகூட அதன் செயல்பாட்டில் மட்டுமே காண முடியும். தவிர அதை வேறு விதமாக காண இயலாது. மனதை அடக்கு என்று சொல்பவர்கள் ஒரு இடத்தை குறிப்பிட வேண்டும். காற்று இருக்கும் வரை அலை இருக்கும். உள்ளே நம்மை மீறிய உள்ளத்தில் உரசல்கள் இருக்கும் வரை மனம் இருக்கும். ஒன்றை நினைக்காதே என்று சொல்லும்போது அதையே நினைப்பது மனம். நினைவில் வைத்துக்கொள்ள மறந்துவிடும். நாம் நினைத்ததற்கு மாறுபட்டு செய்யும்பொழுது அது மனமாகிறது. நாம் நினைப்பதை நினைத்தபடியே செய்யும்பொழுது அது எண்ணம். மனதை ரசனையாக மாற்றும்பொழுது கட்டுப்படாமல் இருந்த மனம் கட்டுப்பாட்டில் நிற்பதை காணலாம். இதுவே மனதை கடந்த நிலை. மனம் கடந்த நிலை பியாண்ட் the mind என்ற ஒன்று இருக்கிறதா? இருந்தால் எப்படி அடைவது? ஒரு மேலைநாட்டு அன்பர் ஒரு சின்ன சத்தம் கூட மனதை தொல்லைப்படுத்துவதாக கூறினார். அதை கட்டுப்படுத்துவது எப்படி என்றும் கேட்டார். தூரத்தில் ஒரு லாரி செல்லும் ஓசை கேட்டது. இப்பொழுது அது உங்கள் மன அமைதியை தடுக்கிறதல்லவா என்று கேட்டேன். இதை எப்படி கடப்பது? இந்த பிரச்சனையை மறந்துவிட்டு தூரத்தில் ஓடும் லாரிகளின் சப்தத்தைக் கொண்டு அந்த லாரிகளை எண்ணுங்கள் என்று சொன்னேன். இப்பொழுது எண்ண ஆரம்பித்த பிறகு சிறிது நேரம் வரை ஒரு லாரியும் வரவில்லை. ஆட்டோவோ காரோ மட்டுமே வந்தது. திடீரென ஒரு லாரி ஓசை கேட்டதும் ஒரே மகிழ்ச்சி. இப்படியே இரண்டு மூன்று என்று போய் நூறாவது சப்தம் கேட்டபொழுது வந்த மகிழ்ச்சி முதல் லாரி வந்தபொழுது இருந்த மகிழ்ச்சி இல்லை. அந்த ஓசை பழகிவிட்டிருந்தது. மனதுக்கு தொல்லை தருவதில்லை. இப்பொழுது இதை கவனியுங்கள். மனதில் தொல்லை தந்த லாரியின் ஓசை தொல்லையிலிருந்து மகிழ்ச்சியாக மாறி அது பழகி காணாமல் போய்விடுகிறது. அதாவது மனம் அதனால் பாதிக்கப்படவில்லை. இது மனதை கடந்த நிலையாக மாறியிருப்பதை கவனியுங்கள்.